என்னது?
கோழி.
அது ஒரு நாலு பீஸ் எடுத்து வை. அந்த உருண்டையா இருக்கே அது என்னது?
முட்டையா?
அதை அப்படியே எடுத்து வை. இது என்னது?
கிட்னி.
யாருது?
வாழ்த்தவர்கள்.
வாழ்த்தவக்களுக்கு இவ்வளவு பெரிய கிட்னியா? அதை அப்படியே வை, நான் டேஸ்ட் பண்ணும். அந்த வெள்ளையா இருக்கே அது என்னது?
ஏங்க சோத்த நீங்க பார்த்ததே இல்ல.
அதை நீயே சாப்பிடு. அந்த கிரீன் எல்லோவுமா பிசைஞ்சு வச்சிருக்கியே அது என்னது?
யோ பேசாம சாப்பிடியா?
சொல்லியா? சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
ஐயா என் ஜிப்பா போட்டுக்கிட்டு என் கண்ணாடி போட்டுக்கிட்டு உனக்கு என்ன பெரிய லொல்லு?
என்னையா கண்ணாடி? நாலு நாளுக்கு வாங்கிருப்பியா பிசாத்து கண்ணாடி? என்னையா ஜிப்பா இது? அளவெடுத்தா தைச்ச? நான் மானஸ்தையா, நான் போறேன்யா, நான் போறேன். உன்ன மாதிரி நான் ஒண்ணும் போச்சு இல்லை இப்ப நேரத்துல. எனக்கு என்ன வேணாலும் பாட்டிமா கொடுப்பாங்க. பாட்டிமா, பாட்டிமா.
Brother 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 brother.